ஐடி கம்பெனியில் வருஷம் வருஷம் சம்பள உயர்வு போடுதாங்க. இந்த வருஷம் தான் ஒழுங்காக போடலை, அடுத்த வருஷமாவது நல்லா போடுவீங்களா அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. இனிமே அந்த கேள்விக்கான பதில் அடுத்த வருஷம் வேலை இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வரப்போகுது. ஏன்னா Donald Trump Hire Act twenty twenty five அப்படின்ற ஒரு விஷயத்தை அமெரிக்காவினுடைய செனட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இது சட்டமாகிற பட்சத்தில் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கோ இல்லை வேற எந்த நாட்டுக்கோ டைரக்டாவோ இல்லை இன்டைரக்டாவோ கொடுக்கக்கூடிய அந்த வேலைக்கு அமெரிக்க நிறுவனங்கள் சம்பளம் கொடுப்பாங்கல்ல, அதுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டம் தான் அது. இந்த சட்டத்தை பீட்டர் நவாரோ அவர்கள் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு. இப்போ அது அமெரிக்கானுடைய செனட்டில் வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இது நிறைவேற பட்சத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்துட்டு அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கக்கூடிய அந்த ஒரு வேலைக்கான சம்பளத்தை கம்மியாக வாங்குவாங்க. ஏன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டி கழிச்சிட்டு கொடுப்பாங்க. அந்த இடத்துல காஸ்ட் கட்டிங் வரும்போது சேலரி ஹைக்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும் இனிமே.
நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.